அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த அற்புதமான பதிவு என்பது என்ன சொன்னான்னா, ரெண்டாம் பாவத்தை பற்றி. ரெண்டாம் பாவம் தான் நமக்கு நித்தமும் பணம் கொடுக்கின்ற பாவம். ரெண்டாம் பாவம் தான் நமக்கு நித்தமும் பணம் கொடுக்கின்ற பாவம். இப்போ இந்த ரெண்டாம் பாவம் தான் நமக்கு நித்தமும் பணம் கொடுக்கின்ற பாவம் அப்படின்னு சொல்லி வரும்போது, இந்த ரெண்டாம் பாவத்தவே நம்ம நோண்டிக்கிட்டே இருப்போம். ரெண்டாம் பாவத்தவே நம்ம நோண்டிக்கிட்டு இருப்போம். என் ரெண்டாம் பாவம் என்னுடைய என்ன இந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதை நான் இயக்குறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்துக்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, ரெண்டு கூடையவன் நின்ற கிரகம், ரெண்டு கூடையவன் நின்ற கிரகத்திற்கு அந்த ரெண்டு கூடையவன் நின்ற கிரகத்திற்கு ரெண்டு பனிரெண்டில் கிரகம் இருக்கணும். ரெண்டு கூடையவன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்துலையும் ஒரு கிரகம் இருக்கணும், பன்னெண்டாம் இடத்துலையும் ஒரு கிரகம் இருக்கணும். இதுதான் பயங்கரமான யோகத்தை செய்யும். பேசிகிட்டு இருக்கும்போது மழை பெய்யுது, இருந்தாலும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பேசுனதை தொடர்பு அந்த விங்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விங்கு வரும்போது நம்ம வந்து மழை பெய்யுதுன்னு நிறுத்த முடியாது. நம்ம தமயந்தி அப்படிங்கிற ஒரு கிளையண்ட்டு சொன்ன மாதிரி, நீங்கள் கிசு கிசு பேசினாலும் நாங்கள் வந்து என்ன சொன்னாலும் கேட்போம் ஐயா அப்படின்னு. நான் இந்த வயசுக்கு பிறகு என்ன கிசு கிசு பேச போகிறேன்? கிசு கிசு பேசுறதுக்கெல்லாம் என்கிட்ட ஒன்றுமே எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கிசு கிசுக்கெல்லாம் வந்து நான் ஆளாகிற ஆள்களும் கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த ரெண்டாம் பாவத்திற்குண்டான கிரகம் நிற்குது இல்லையா? இப்போ ஒரு துலா லக்கணம், சாரி மேச லக்கணம்னே வைங்க. இந்த மேச லக்கணத்திற்கு ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்கே இருக்கிறாரோ, அவர் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அவருக்கு ரெண்டு பன்னிரெண்டில் வந்து கிரகம் இருக்கும்போது அந்த சுக்கிரனுக்கு ஃபேவரட்டான நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும் இல்லையா? சுக்கிரனுக்கு ஃபேவரட்டானது யார் அப்படின்னா வந்து என்ன சொன்னோம்னா புதன், சனி.
இவங்கெல்லாம் ஃபேவரட்டான கிரகங்கள். இந்த ஃபேவரட்டான கிரகங்கள் நிற்கும்போது அதிதீகமான வந்து என்ன சொன்னா செல்வாக்கை கொடுத்துருவாங்க. பன்னெண்டாம் பாவம் வந்து என்ன சொன்னால் போர்ட்ஸ் பண்ணும். பன்னெண்டாம் பாவம் வந்து போர்ட்ஸ் பண்ணுங்க. பன்னெண்டாம் பாவம் வந்து ஒரு பன்னெண்டாம் பாவம் என்பது போர்ட்ஸ் பண்ணும். அப்போ அந்த அந்த கிரகம் நின்ற இடத்திற்கு ரெண்டு பன்னிரெண்டில் கிரகம் இருக்கும்போது அது போர்ட்ஸ் பண்ணி அதோடைய காரகத்துவத்தை போர்ட்ஸ் பண்ணி உங்களுக்கு பணம் வர வைக்கும். அப்போ இது தெரியாமல் வந்து எல்லாரும் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா ரெண்டாம் பாவத்தை மட்டுமே நோண்டிகிட்டு இருப்போம். அதே சமயத்தில் ரெண்டாம் பாவத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாம் ரெண்டாம் பாவத்திற்குரியவர் நின்ற இடத்திற்கு அந்த ரெண்டாம் பாவம் நின்ற ரெண்டாம் பாவம் நின்று ரெண்டாம் பாவத்துக்குரியவர் நின்ற இடத்திற்கு ஏழாம் பாவம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கிரகம் நின்னுதுன்னு வைங்க, கண்டிப்பாக அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும். அப்போ ரெண்டாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவம் நின்ற இடத்திற்கு இந்த ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கிரகம் நின்ற இடத்திற்கு ரெண்டு பனிரெண்டும், ரெண்டாம் பாவம் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தும் தன வருவாய்க்கு உண்டான சப்போர்ட்டை பண்ணும். ரெண்டாம் பாவத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா பதினோராம் பாவத்தில் ரெண்டாம் பாவத்துக்குரியவர் நின்ற இடத்திற்கு பதினோராம் பாவத்தில் ஒரு நி கிரகம் நின்றது என்று சொன்னால் காலத்திற்கும் நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க பதினொன்று குடையன் பாதகாதிபதி, ஒம்பது குடையன் பாதகாதிபதி, ஏழு குடையன், அதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். அது எந்த லக்கணத்திற்கு எல்லா காலத்திலும் வந்து பதினொன்று குடையன் பாதகாதிபதி, ஏழு குடையன் பாதகாதிபதி, ஒம்பது குடையன் பாதகாதிபதி எடுக்கவே கூடாது. அப்போ நம்ம இந்த மாதிரி நுணுக்கங்களை படிக்கணும். ரெண்டாம் இடத்துக்குரியவர் நின்ற இடத்திற்கு ரெண்டு பன்னெண்டு இடத்தில் கிரகம் இருந்தால் அது நன்மையை செய்யும். காலத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும், உந்துதல் கொடுத்துட்டே இருக்கும். ரெண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்தில் ரெண்டாம் ரெண்டாம் இடத்துக்குரியவர் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது நன்மையை செய்யும். ரெண்டாம் இடத்துக்குரியவர் நின்ற இடத்திற்கு பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் காலத்திற்கும் பதினோராம் இடம் என்பது காலத்திற்கும் வந்து என்ன சொல்றான்னா நூறு பெர்சன்ட் நன்மையை செய்யும். எந்த ஒரு கிரகத்திற்கு பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகத்திற்கும் பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது வாழ்நாள் ஃபுல்லாக அந்த பதினோராம் இடம் லாபஸ்தானம், லாபஸ்தானம் தான், உறுதியாக லாபஸ்தானம் தான், லாபஸ்தானம் தான். அதில் மாற்றுக்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் நின்ற இடத்திற்கு பதினொன்னில் கிரகம் இருக்கிறது என்று பாருங்கள். அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதைகளை வழிபாடு பண்ணுங்கள். அந்த காரகத்துவம் என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒன்றாம் பாவத்திற்கு ஒன்றாம் பாவத்திற்குரிய நின்றிருக்கார் லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பதினொன்றில் எவனாச்சும் கிரகம் இருக்கானா?
லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினோராம் இடத்தில் கிரகம் இருந்தால் உங்களுக்கு நூறு பெர்சன்ட் வலதுகை அவர் தான். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு ஏழில் ஒரு கிரகம் இருந்தால் காலத்திற்கு அது உதவி செஞ்சிட்டே இருக்கும். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்துச்சா அப்போ என்ன சொல்ற, லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு மூணாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, இவர்கள் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அரவணைச்சு கொண்டு போகிற ஆளுகை இவங்க தான். அப்போ எந்த கிரகத்திற்குமே, ஒரு கிரகத்திற்கு மட்டுமல்ல, பன்னெண்டு கட்டங்களில் வந்த பன்னெண்டு கட்டத்துக்குண்டான கிரகத்திற்கு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நிற்கும். அந்த இடத்திற்கு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னிரெண்டு, நின்ற இடத்துக்கு ரெண்டு பன்னெண்டு, அதுக்கடுத்து மூணு ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு, இந்த இடத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் இந்த உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் முடியாது கட்டமோ அதை அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தையும் யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இதை வந்து என்ன சொல்கிறேன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் நல்லா கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன காரணம்னா, அதாவது வந்து என்ன சொல்கிறேன், இன்றைக்கி இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா, பணம் வருமா வராது, ரெண்டாம் பாவம் தான். ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல இருந்தால் பணம் உற்பத்தி ஆகும். பணம் உற்பத்தி ஆகும். அது எந்த இடத்துல வேணாலும் பன்னெண்டு இடத்துல இருந்துட்டு போகணும். ஆறு எட்டு பன்னிரெண்டில் வேணாலும் மறைஞ்சிட்டு போகட்டும். அக்கா ஆறு எட்டு பன்னெண்டில் வந்து ஒரு கிரகம் மறைஞ்சிட்டா அவனை கஞ்சிக்கலாமாடாக்கா? அப்படிலாம் கிடையாது. அதை வந்து என்ன சொன்னால் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த துர்ஸ்தானம் சார்ந்த விஷயத்துக்கு நம்ம போய் வந்து என்ன சொன்னால் மாட்டாமல் இருக்கிறதுக்கு தான் துர்ஸ்தானம்னு சொன்னோம். ஒரு கருத்தை சொல்லுவாங்க, ராமன், நம்மளுடைய ராமாயண ராமன் நல்ல மனுஷன்தான். அவர் ஏன் பொண்டாட்டி பொண்டாட்டியினால் பிரச்சனை, தகப்பன் பிரச்சனை, தாய் பிரச்சனை, அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வனவாசம் போனது அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. மனிதனாக பிறந்தவன் அவதார புருஷன். அந்த அவதாரத்தில் அவன் வந்து என்ன சொன்ன, மக்களுக்கு ஒரு இதை கற்றுக் கொடுத்தான். பொண்டாட்டியே சந்தேகப்படாத, ஆயிரந்தான் இருந்தாலும் தாய் ஏமாத்துவாடோ, கவனமாயிரு அப்படிங்க. எதில் படிச்ச கைகேயி வந்து தான் பிள்ளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வேணும் இவனை காட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது தாயை தாய் எந்த சூழ்நிலையிலும் ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணில் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணு வெண்ணெய் வைப்பா அப்படிங்கிறத வந்து இதே ராமாயணம் சுட்டி காட்டுகிறது.
அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சந்திரன் இருக்கார் இல்லையா, சந்திரன் ஒரு ஏமாற்று கிரகம் அப்படின்னா எல்லாரும் யாரும் வையெல்லாம் வராதீங்க. சந்திரன் ஒரு ஏமாற்று கிரகம். அது ஏமாற்றும். எப்படி ஏமாற்றும்? தான் படிக்க போன வீட்டில் குரு வீட்டுக்கு படிக்க போனவர் அவருடைய பொண்டாட்டி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்ததுனால அது ஏமாற்று கிரகமாக இல்லையா? ஏமாற்று கிரகம்தான். அதனால் எந்த ஒரு கிரகத்திற்கும் ரெண்டில் சந்திரன் இருந்தால், எந்த ஒரு கிரகத்திற்கும் பனிரெண்டில் சந்திரன் இருந்தால், எந்த ஒரு கிரகத்திற்கும் சந்திரன் ஏழில் இருந்தால், எந்த ஒரு கிரகத்திற்கும் மூணாம் இடத்தில் இருந்தால், ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் சந்திரனால் யோகமும் உண்டு, சந்திரனால் ஒரு அவயோகமும் உண்டு, ஏமாற்றி விடுவார். அதில் நம்ம கவனமாக இருக்கிறதுக்கு தான் இந்த சந்திரனை பற்றி ராமன் எதுக்கு உதாரணம் சொல்கிறோம். ராமன் வந்து மனிதனாக பிறந்து வாழ்ந்தாலும் அவர் சில நீதிகளை வந்து மனிதனாக பிறந்தவன் இன்னென்ன தவறுகள் செய்தால் இந்தந்த மாதிரி நான் கடவுளாக இருந்தாலும் நானும் இந்த கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும், நீங்கள் இதில் எல்லாம் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்வதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இங்கே பிறந்தார். அவர் நினைத்திருந்தால் என்ன ஒன்றும் உங்களுக்கு தெரியாது, ராவணேஸ்வரனை எவனாலையும் அழிக்க முடியாது, ராவணேஸ்வரனை யாராலையும் அழிக்க முடியாது. அவ்வளவு பெரிய அற்புதமான வரத்தை வாங்கிட்டு வந்தான். அப்போ அந்த வரத்தை வாங்கிட்டு வந்ததுனால வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் ராமர் வந்து என்ன சொல்கிறான்னா, நவமி திதியில் போய் பிறக்கணும், நவமி திதியில் போய் ஏன் பிறக்கணும்? அப்போ நவமி திதியிலேயோ சதுர்த்தி திதியிலேயோ தசமி திதியில் போய் ஒருத்தன் பிறந்தான்னா தான் எதிரியை அழிக்க முடியும். ஏன்னா அவனுக்கு அந்த கான்டென்ட் ஆஃப் வீகம் வரும். சதுர்த்தி, நவமி, தசமி இந்த திதிகளில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு என்ன சொன்னான்னா அழிக்கணும் அழிக்கணும்னு அந்த அந்த இதில் அவங்ககிட்ட போய் நம்ம யாராலும் சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவன்ட்டு மோதி பாருங்கள், நவமி திதியில் போய் மோதி பாருங்கள், தசமி திதியில் போய் பிறந்தவன்ட்டு மோதி பாருங்கள், அவங்க கடைசியில் ஜெயிச்சிருவாங்க. அப்போ ராவணனை வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, அந்த வலிமையான திதியில் போய் பிறந்த ராமனுடைய சூழ்நிலையில் வந்து அவருடைய பொண்டாட்டியை தூக்கிட்டு போக வச்சு பிரச்சனையாகி அவர் அந்த ராமன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆதித்ய கிருதயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆதித்ய கிருதயம்னா சூரியனுடைய இது. அதனால தான் அவர் சிவலிங்கம் பிடிச்சு அங்கே பூஜையெல்லாம் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவரை அழித்தார். அழிக்கும் போது கூட எதிரியாக இருந்தாலும் நிராயுதபாணியாக ராவணன் நிற்கும் போது இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னான்னா சொல்லி எதிரிக்கும் நாம் வந்து ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம ராமாயணத்தின் மூலமாக படிச்சிருக்கோம். அப்போ திதியெல்லாம் வலிமையானது. அப்போ எந்த ஒரு இதுவுமே ஜோதிடத்தில் வந்து நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் முதல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு கற்றுக்கிடணும். அப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு ரெண்டு பன்னெண்டில் ரெண்டு கிரகம் இருக்கிறதா, ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, அதுவும் நன்மை செய்யும். ரெண்டு குடையவன் நின்ற இடத்துக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, அதுவும் நன்மை செய்யும். ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு வந்து மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் கிரகம் இருக்கிறதா, இந்த கிரகத்தையெல்லாம் அப்பப்போ கையெடுத்துக்கிடுங்க. அப்பப்போ கையெடுக்கும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒரு கிரகம் மட்டும்தான், ஒரு கிரகம்தான் நமக்கு முப்பது நாள் வருமானத்தை கொடுக்க முடியும் என்று எந்த சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது? ஒரு கிரகம்தான் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? அந்த கிரகத்துக்கு சப்போர்ட்டுன்னு ஒன்று வேணும். இப்போ நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்றோம்னா அரிசி எங்கேருந்து வருது? அரிசி எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து ஒரு விவசாயி வந்து உற்பத்தி பண்ணுறான். அந்த உற்பத்தி பண்ணதை வந்து என்ன சார் இன்னொருத்தருக்கு வந்து விற்கிறான். அவன் கடையில் கொண்டாந்து அரிசியாக்கி வைக்கிறான். அப்போ டைரெக்டாக நம்ம போய் வந்து என்ன சொன்னால் அரிசியை உணவாக சாப்பிட முடிவதே இல்லை. அதே அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த விவசாயி உற்பத்தி பண்ணியவனும் அதை கொள்முதல் பண்ணிய வியாபாரியும் அதை கொள்முதல் பண்ணிட்டு வந்து என்ன சொன்னான்னா அந்த ரைஸ் மில்லை அரவைக்கு போட்டு அதை அரிசியாக்க அரிசியாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பாக்கெட்டில் அடைச்சி ஒரு கடையில் வாங்கி வச்சவன் இத்தனை பேரும் என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய உணவுக்காக போராடிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி உங்களுடைய நல்வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் யார் யார் என்று சொன்னால், ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு ரெண்டு பன்னிரெண்டு கூடையவர்கள், அதுக்கடுத்து மூணு கூடையவர், மூணாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், இருந்தால் அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் வந்து இத்தனை பேர் வந்து என்ன சொன்னால் ஒருத்தரை வெற்றி பெற வைப்பதற்கு அவர்களை வந்து வாழ வைப்பதற்கு போராடி கொண்டே இருக்கிறார்கள். இப்போ பதினொன்று கூடையவன் நின்றுருக்கான். பதினொன்று கூடையவன் வெற்றிக்கு என்ன சொல்கிறான்னா அவருக்கு ரெண்டு பன்னெண்டு. இப்படியே வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால் உங்களுக்கு ஜோதிடம் புரிஞ்சிடும். அப்போ ரெண்டாம் இடத்திற்குரியவர் நின்ற ந நின்ற இடத்திற்கு ரெண்டு பன்னிரெண்டு கூடையவர்களும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டைரெக்டாக ரெண்டு கூடையவர் நின்ற இடத்துக்கு பதினோராம் இடத்துல ஒருத்தர் இருந்தார்னா இவளே லக்கி மேன், கண்டிப்பாக லக்கி மேன் தான். அப்போ பத ரெண்டாம் இடத்திற்கு உரியவர் நின்ற இடத்துக்கு பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் வாழ்நாள் ஃபுல்லாக அவன் துட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை இல்லை. ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டு கூடையவன் நின்ற கிரகத்திற்கு எட்டில் ஒரு கிரகம் இருக்குது. அது லக்கணத்துக்கு அந்த ரெண்டு கூடையவன் நின்ற இடத்துக்கு ஏழாம் இடமாக வரும். அந்த கிரகம் திடீர்னு வந்து என்ன சொல்கிறான்னா பணத்தை கொடுக்கும். திடீர்னு வந்து பணத்தை வந்துடும். ராகு என்ன செய்வார்? அதில் உட்காந்துருக்கிற கிரகம் ராகு.
கொடுத்தா வந்து ஒரே தான் அந்த நீளமான அமௌண்ட்டு தான் வரும், குறைச்சலான அமௌண்ட். இதெல்லாம் பரிசித்து பார்க்கும்போது நமக்கு ஒரு கிரகம் மட்டுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து உதவி செய்ய செய்யவில்லை, பல கிரகங்கள் அதற்கு. அப்போ ரெண்டு ரெண்டாம் இடத்தை வந்து ஒருத்தருக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க. ரெண்டாம் இடத்துக்குரிய நின்ற இடத்துக்கு ரெண்டு ரெண்டில் ஒரு கிரகம் இருக்கா, பன்னெண்டில் ஒரு கிரகம் இருக்கா, அதுக்கடுத்து என்ன சொன்னால் மூணில் ஒரு கிரகம் இருக்கா, ஏழில் ஒரு கிரகம் இருக்கா, அஞ்சில் ஒரு கிரகம் இருக்கா, ஒம்பதில் ஒரு கிரகம் இருக்கா, பதினொன்றில் ஒரு கிரகம் இருக்கா. அப்போ என்ன சொன்னான்னா ரெண்டு கூட ஒரு நின்ற இடத்துக்கு ரெண்டு பன்னிரெண்டு, அதுக்கடுத்து மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. அப்போ எத்தனை கிரகம்? ஏழு கிரகம் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டா ரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற ரெண்டு கிரகம் ஆகி போயிடும். மூணில் ஒரு கிரகம் இருக்கலாம், இருக்கணுமா இருக்கணும், அஞ்சில் இருக்கணும், ஏழில் இருக்கணும், ஒம்போதில் இருக்கணும், பதினொன்றில் இருக்கணும். இத்தனை இருக்குமா என்று சொன்னால் மொத்தம் ஏழு கிரகத்துக்கு ஒரு ரெண்டு நாள் இருக்காதா? அவன் ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்கான். அந்த ஏழு பாயிண்ட் கொடுத்துருப்ப எனக்கெல்லாம் எத்தனை கிரகம் இருக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு நாலு கிரகம் தான் இருக்குது. நாலு கிரகம் தான் இருக்குது. அப்போ ஏழுக்கு நமக்கே வந்து என்ன சார் நாலு தான் இருக்குது. உங்களுக்கெல்லாம் நீங்கள் எண்ணி பாருங்கள், அதெல்லாம் வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் தெளிவாக இப்படி தான் இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். அப்போ ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டு பதினொன்று ப்ளஸ் மூணு ஏழு ஒம்பது பதினொன்று. அப்போ அந்த ரெண்டாம் இடத்திற்கு ரெண்டு பன்னிரெண்டும், ரெண்டாம் இடத்திற்கு மூணாம் இடத்தில் ஒரு கிரகமும், அஞ்சாம் இடத்தில் ஒரு கிரகமும், ஏழாம் இடத்தில் ஒரு கிரகமும், ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம், பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். எப்படி இருந்தாலும் கடவுள் நமக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பாஸ் மார்க் கொடுத்துருப்பார். அவைகளே காலங்காலமாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்று கூறி ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க, தெளிவாக படிங்க, நிதானமாக படிங்க. யாரும் தயவுசெய்து என்ன செய்யணும் சந்தேகம்னு ஃபோன் பண்ணிடாதீங்க. சொல்வதற்கு வாய்ப்புகள் கிடையாது. தெளிவாக தானே பேசுகிறோம். ஜாதகம் பார்க்கணுன்னு அனுப்புங்க. எப்படியும் உங்களுக்கு என்ன என்னோட நீங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசலாம். கண்டிப்பாக ஒரு தீர்வு சொல்லிடுவாங்க. ஜாதகத்துக்கும் தீர்வு சொல்லிடுவோம். பரிகாரம் அப்படின்னு சொன்னாலும் அதில் பரிகாரம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கு செலவு தனி தான். நிறையா பேர் என்னால் கொரியர் வந்து ஒரு ஒரு அஞ்சு இது வந்து போன வாரம் தான் சனிக்கிழமை அனுப்புனேன். இப்போ திரும்ப சேர்ந்துருச்சு. எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி அனுப்பணும். இந்த வளர்பிறை வரட்டும், இப்போ தான் வளர்பிறை ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு லீவு.
அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, திங்கள் கிழமையில் வந்து சொன்னா அப்படியே மூவ் பண்ணி விடணும். அப்போ ஏன்னா இந்த பொதி நிறைய சேர்ந்துடும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதனால் எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.